ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 நாளில், அதாவது 14ஆம் தேதிக்குள் இரட்டிப்பு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை நம்பினால் மட்டும் கேள். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் உன் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. என் துணையால் உன்னால் எதையும் கடந்து போக முடியும். உனக்காக ஒரு நல்வழி இருக்கின்றது என் செல்லமே. அடுத்த சூரிய உதயத்திலும் அடுத்த நொடியிலும் அடுத்த தருணத்திலும் நம்பிக்கை வை. நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையோ அனைத்து வகைகளிலும் சோதனை கட்டமாக உள்ளது. நான் சொல்வது சரிதானே? உன்னுடைய கனிவான அன்பின் மூலமாகவே இந்த உலக சூழ்நிலையை குணப்படுத்த முடியும். நீ அமைதியாக இருந்தாலே மனதில் சுலபமான வழிகள் கிடைக்க தெளிவு பிறக்கும். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகிறேன். எதற்கும் கலங்காதே. உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் இதோ தீர்த்து வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. மன கஷ்டங்கள் தீரப்போகிறது. உன் திருமணம் இனிதே நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் பார். ஒவ்வொன்றாக அவை எல்லாவற்றையும் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதனால் உன் மனம் தெளிவாகும். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வேன். நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. சந்தோஷமாக புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள். உனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக பிரகாசமாக அமையப் போகிறது. அந்த ஒரு நல்ல தருணத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் நீ தென்படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று. யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தமே இல்லை. நீ அவர்களை அதிகமாக நம்பினாய் என்றுதான் அர்த்தம். உன் கோபத்தின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது.
அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தான் என் செல்லமே, பாசத்தை காட்டுவதும் வீண்தான். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய குறைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறு. நான் அனைத்தையும் தகுந்த நேரத்தில் உனக்கு நிவர்த்தி செய்வேன். அதை மறந்து விடாதே. ஏனென்றால் பொய்களையே வேகமாக நம்பும் உலகம் இதுயா. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில் தான் உள்ளது. ஆகவே எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் மனதில் உள்ள குமுறல்களை நான் நன்கு அறிவேன். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு. உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு. அது உன்னுடைய வீரம். அதே நேரத்தில் உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது அந்த இடத்தில் நீ மிகவும் எச்சரிக்கையாக இரு. அது உன் விவேகம். உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் தான். யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்தப் போகிறேன். நான் காட்டும் வழியில் நீ பயணித்துச் செல். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் உயர்ந்து விடுவாய் என் செல்லமே. இது பிறகு நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா கிடைக்கச் செய்வேன். கவலைப்படாதே. இனி நாள்தோறும் உனக்கு நல்லதொரு வாழ்க்கை வாக்கு தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் மனக்குழப்பங்கள் விரைவில் தெளிவும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கு எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும் நேரமும் வந்துவிட்டது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறது பாரேன் என் செல்லமே. நீயும் நிறைய சோதனைகளை சந்தித்து விட்டாய். போதும் என் செல்லப்பிள்ளை, இன்னல்களை சந்தித்தது எல்லாம் போதும். இதோ அந்த இன்னல்களை எல்லாம் இப்பொழுது நீ கடந்து வரும் நேரம் ஆகிவிட்டது. அதற்கான நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்காக வந்து இந்த சாயப்பா ஒரு சில குறிப்பினை தந்து உனக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போகிறேன்.
என் மீது நம்பிக்கை குறையாமல் இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதொரு வழி கிடைக்கப் போகிறது. இப்பொழுது சந்தோஷம்தானே? ஏனென்றால் நீ அமைதியாக இருந்தும் பொறுமையாக காத்து இருந்ததற்கான பலன்தான் நீ இப்பொழுது உனக்கு கிடைக்கும் நல்லதொரு மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் நல்லதொரு நேரங்களும். புரிகிறதா? சாயப்பா, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதா என ஏங்கி தவித்திருந்த என் செல்லப்பிள்ளைக்கு அதற்கான நேரம் இதுதான் என்பதை அசலாக உணர்த்த வந்திருக்கிறேன். இனி உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து உன் வாழ்வில் ஒளி வீச ஆரம்பிக்கும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை. சாத்தியமே இல்லாத அனைத்தையும் சுலபமாக நடத்தி முடிப்பவன் நான் தானே. அதை நீ நன்கு அறிந்திருக்கிறாய். நீ தனியாக போராடும்போது உன்னை நான் தவிக்க விடப்போவதில்லை. வெற்றி கிடைக்குமா என்று எண்ணியது முடிந்து வெற்றி உன் பக்கம் குவியும் என்பது 100% உறுதி என் செல்லமே. சாயப்பா, என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா, ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீர்களா என்று ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த என் செல்ல பிள்ளைக்கு இதோ உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே, இனி உனக்கு நல்லது நடக்குங்கிறத மட்டுமே நினைத்துக்கொள். இரட்டிப்பான நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும் என்று முழுமையாக நம்பு. நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் அந்த இடத்தில் வெளிச்சத்தை உண்டாக்கி உன்னை நல்லதொரு பாதையில் செல்லச் செய்வேன். நல்லதொரு மாற்றத்தை உருவாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்காது. உன் வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.